கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீரும். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீரும் என்கின்றார் திருமூலர். கணபதி என்ற நாமத்தை கேட்டதுமே நம்மை அணுகும் வினைகள் கூட பயந்து ஓடும். கணபதி என்று கூறும்போது காலன் கூட நம்மை கண்டு தொழுது நிற்பான். கணபதி என்று கூறும்போது நம்முடைய பாவ வினைகள் யாவும் அற்றுப்போகும். கணபதி என்று கூற கவலைகள் தீரும்.